Welcome to Rathna Thoughts. யாரையும் நம்பி இருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போவாய். யாரையும் நம்பி வாழாதே, உன்னை நம்பி வாழ பழகு. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகிறாய். அதனால் வலிகளைக் கண்டு பயம் வேண்டாம், அதை புன்னகையுடன் ஏற்றுக்கொள். நெருக்கடியான சூழ்நிலையின் போதும் நிதானத்தை கடைபிடிப்பதே மிக பெரிய பலம். எந்த நிலை வந்தாலும் தன்னிலை மறக்காதே. முடிந்ததை நினைக்காமல் வருவதை பார்த்து வாழ ஆரம்பியுங்கள். வெற்றி என்பது குறிக்கோள் அல்ல, அது ஒரு பயணம். பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தை குறைத்தாலே நம் வாழ்க்கையை நிம்மதியாக வாழலாம். கிடைக்கும் சந்தர்ப்பத்தை எப்பொழுதும் கைவிடாதீர்கள். அதை பயன்படுத்தினால் மகிழ்ச்சியோ அனுபவமோ கிடைக்கும். எதுவுமே சுலபமில்லை, ஆனால் எல்லாம் சாத்தியம்தான், முயற்சித்தால் மட்டுமே. யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக மலர்கள் தங்கள் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோல உங்கள் அருமை புரியாதவர்களை கண்டு கொள்ளாதீர்கள். குற்றம் குறையில்லா மனிதன் என்று இங்கு யாரும் இல்லை. நல்லதும் கெட்டதும் கலந்ததே இந்த உலகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கைக்கான பாடங்களை நீங்கள் யாரிடமும் தேடி போய் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை சுற்றி உள்ள தவறான மனிதர்களே உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான சரியான பாடங்களை எளிமையாக புரியும்படி இலவசமாக கற்றுத் தருகிறார்கள். பாதை சரியானதாக இருந்தாலும் அங்கும் சிறு சிறு முட்கள் நம் பாதங்களை பதம் பார்க்கத்தான் செய்கிறது. அதற்காக பாதை மாறவோ பயணத்தை நிறுத்தவோ கூடாது. நாம் தான் அதை கவனமாக கடந்து செல்ல வேண்டும். பழகிவிட்டு போக பல பேர் வருவார்கள். ஆனால் கடைசி வரை பாசம் காட்ட ஒரு சிலர் மட்டுமே இருப்பார்கள். அவர்களையும் உங்கள் கோபத்தால் இழந்து விடாதீர்கள். பிரச்சனைகள் பல இருந்தாலும் நம் மனதிற்கு மிகுந்த வலியை தருவது விட்டு சென்றவர்களின் ஞாபகங்களும் அவர்கள் பேசிச் சென்ற வார்த்தைகளும் தான். பிடித்ததை அடிக்கடி நினைக்க பழகுங்கள், மகிழ்ச்சி கிடைக்கும். பிடிக்காததை முடிந்த அளவிற்கு மறக்க முயலுங்கள், நிம்மதி கிடைக்கும். இரண்டுமே வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.